Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால், கண்ணிலேன் மற்றோர்களை கண்ணில்லேன் கழலடியே கைதொழுது காணின் அல்லால், ஒன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன் பொன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. புண்ணியனே, அழகிய புகலூர் மேவிய புண்ணியனே, நினையும் தன்மை உடையவனாகிய நான் எம்பெருமானாகிய நினது திருவடியை விரும்பி நினையேன் அல்லது வேறு எதனை விரும்பி நினைவேன்? நினது கழலடியை கைதொழுது காணின் அல்லது வேறு காட்சி இல்லேன், மற்றொரு பற்றுக்கோடும் இல்லேன். யான் வாழ்வதற்குப் பொருந்திய உறையுள் ஆகிய இவ்வுடம்பிலே ஒன்பது வாசல் வைத்தாய். அவையாவும் ஒரு சேர அடைக்கப்படும் காலத்து மேற்குறித்தவாறு உன்னையே நினைத்தலையும் காணுதலையும் செய்ய முடியாது. ஆதலின் அக்காலம் வராதபடி இப்பொழுதே உன் திருவடிக்கு வருகின்றேன், என்னை ஏற்றுக்கொண்டு அருள்வாயாக என்று திருநாவுக்கரசர் திருத்தாண்டகத்தில் பாடுகிறார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 11வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். வட்டுர்வா கேஹி வா யதிரபி ஜட்டி வா ததிதரோ நரோ வா யக கஷ்சித் பவது பவ கிம் தேன பவதி யதீயம் ஹிருத்பத்மம் யதி பவததீனம் பசுபதே ததீயத்ஸ்வம் சம்போ பவசி பவபாரம் ச வகசி. தொடர்வது பாடலின் பொருள். வட்டு என்றால் பிரம்மச்சாரி, ஏகி என்றால் இல்லறத்தான் என்று பொருள், யதி என்ற சொல்லுக்கு துறவி என்று பொருள், ஜட்டி என்றால் ஜடை போட்டுள்ள வானப்பிரஸ்தன். ததிரக யக கஷ்சித் நரக வா பவது, இவர்கள் அல்லாத எவனோ ஒரு மனிதனாகவோ ஒருவன் இருக்கட்டும். பவ பரமசிவனே, தேன கிம் பவதி அதனால் என்ன உண்டாகும்? பசுபதே பசுபதியே, எதீயம் ஹிருத் பத்மம் எவனுடைய ஹிருதய தாமரையானது பவததீனம் உம்முடைய வசப்பட்டு இருக்குமோ, ததீயக துவம் பவசி அவனுக்கு வசப்பட்டவராக நீங்கள் ஆகிவிடுகிறீர்கள். ஷம்போ ஷம்புவே, பவபாரம் ச வகசி அவனுடைய பிறவி சுமைகளையும் தாங்குகிறீர்கள் என்று ஆதிசங்கரர் நவில்கிறார்.
இங்கே கிடைத்த இப்பிறவியில் பலவிதமான ஆசிரமங்கள் இருக்கிறது. அது ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான பொறுப்புகள் இருக்கிறது. முக்கியமாக இல்லறத்தானுக்கு மீதமுள்ள 3 பேர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உள்ளது. பிரம்மச்சாரியையும் வானப்பிரஸ்தனையும் சந்நியாசிகளையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. இக்கருத்தையே திருவள்ளுவரும் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்கிறார். இல்லறத்தில் வாழ்பவனாகச் சொல்லப்படுகிறவன் அறத்தின் இயல்பை உடைய மூவருக்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணையாவான் என்று பொருளாகிறது. ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு உண்டான நியமங்கள் உள்ளது. பிரம்மச்சாரியாக திகழ்பவனுக்கும் அதிக நியமங்கள் உள்ளன. கிட்டத்தட்ட ஒரு துறவி போல் இருந்து கொண்டு தவம் புரிந்து படிப்பையும் கவனித்து குரு சேவையும் செய்து பிக்ஷையும் பெற வேண்டிய கடமைகள் உள்ளது. இறைவனே அனைத்தையும் நடத்துகிறார் என்ற உணர்வு ஏற்படும் பொழுது அதுவே பக்தி என்ற பெயராகிறது. இறைவன் அங்கிருந்து ஆட்டுவிக்கிறான், அதுதான் ஞானம் என்ற பக்தி. அந்த நெகிழ்ச்சியான உணர்வு ஏற்பட்ட பின் எதற்காகவும் கவலைப்பட மாட்டார்கள். பொறுப்பெடுத்து காரியங்களையெல்லாம் செய்வார்கள். ஆனால் அதை குறித்த பாரத்தை சுமந்து கொண்டு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய அந்த பாரத்தை இறைவனே சுமக்கிறார் என்பது இந்த பாடலின் அழகான பொருளாக அமைந்துள்ளது. எந்த ஆசிரமமாக இருந்தாலும் சரி, எந்த பிறவியாக இருந்தாலும் சரி, பக்தி இருந்தால் போதும். அந்த பக்தியை உண்டாக்குவதற்கான காரியங்களை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். நாரத பக்தி சூத்திரத்திலும் கூட ஒருவனுக்கு பக்தி இருந்தால் பிறப்பாலும் கல்வியாலும் குலத்தாலும் அழகாலும் பொருளாலும் தொழிலாலும் ஏற்படும் வேற்றுமைகள் இல்லை என்று கூறப்படுகிறது. அழகிய இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களின் இனிய குரலில் கேட்டு மகிழ்வோம்.
वटूर्वा गेहि वा वटूर्वा गेहि वा यतिरपि जटी वा तदितरो यतिरपि जटी वा तदितरो नरो वायः कश्चित् नरो वायः कश्चित् भवतु भव किं तेन भवति भवतु भव किं तेन भवति।
யதீயம் ஹ்ருத்பத்மம் யதீயம் ஹ்ருத்பத்மம் யதி பவததீனம் பசுபதே யதி பவததீனம் பசுபதே ததீயஸ்த்வம் சம்போ ததீயஸ்த்வம் சம்போ பவசி பவபாரஞ்ச வகசி பவசி பவபாரஞ்ச பகசி.
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் காண இருப்பவர் சாக்கிய நாயனார். சாக்கிய நாயனார் திருச்சங்கமங்கை என்ற ஊரில் வேளாளர் குலத்தில் தோன்றியவர். பௌத்தராக இருந்து பிறகு சைவரானார். சிவனை வழிபட்ட பிறகே உணவு உண்பதை குறிக்கோளாக கொண்டார். பௌத்தர் வேடத்திலேயே சிவபெருமானை வழிபட்டதால் சாக்கிய நாயனார் என்று அழைக்கப்பட்டார். ஒரு நாள் வழியில் ஒரு சிவலிங்கத்தை கண்டார். பூக்கள் கிடைக்காததால் கல்லையே மலராக எண்ணி இறைவன் மீது எறிந்தார். இவர் அன்போடு எறிந்த கல்லை இறைவன் மலராக ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் சாக்கிய நாயனார் அதையே கடைபிடித்தார். ஒரு நாள் அவர் மறதியாக உணவு உண்ண உட்கார்ந்து விட்டார். கல்லை எறியாதது அப்போது நினைவுக்கு வர அவர் உடனே எழுந்து ஓடிச் சென்று சிவலிங்கம் மீது கல்லை எறிந்தார். இறைவன் உமாதேவியோடு அப்போது காட்சி தந்து சாக்கிய நாயனாரை ஆட்கொண்டார். சிவானந்த லகரியின் 11வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் சாக்கிய நாயனார் பற்றிய குறிப்பையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.